யாதும் ஊரே யாவரும் கேளிர். யாதும் ஊரே யாவரும் கேளிர். இது பக்குடுக்கை நன்கணியார் என்ற ஒரு தமிழ் புலவர் எழுதியது. அதுபோல பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்று திருவள்ளுவர் பாடலாக எழுதினார். இதெல்லாம் நாம் பூமியில் மேல் பகுதியில் இருந்துதான் எல்லாவற்றையும் பார்க்கிறோம். நான் பேசுகிறேன் என்றால் என் மூளையில் பதிவானது இருந்து வாய் வழியாக நாக்கை பயன்படுத்தி நான் பேசுகிறேன். தினமும் நாம் சூரியனை பார்க்க முடியும். ஆனால் பகலில் மட்டும்தான் பார்க்கிறோம். ஆனால் சூரியன் எல்லா காலத்திலும் அது இருக்கிறது. எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என்றால் 15 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. எவ்வளவு தூரம்? 15 லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. நாம் சிறியதாகத்தான் அந்த சூரியனை பார்க்கிறோம். உண்மையிலேயே சூரியன் எவ்வளவு பெருசு என்றால் நம் பூமியை விட 5 மடங்கு பெருசு என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். 15 லட்சம் தொலைவில் இருக்கக்கூடிய சூரியனை நம் கண்ணால் பார்க்க முடிகிறது என்றால் அந்த கண்ணின் வலிமை, சக்தி எல்லோருக்கும் இருக்கிறதல்லவா? எல்லா உயிரினங்களுக்கும் கண்கள் இருக்கிறது. புழு, பூச்சி, வேறு பறவைகள், விலங்குகள், இவை எல்லாவற்றிற்குமே கண் இருக்கிறது. ஒளி உடைத்த கண்ணினாய் என்று சொல்வார்கள். எல்லோருக்கும் கண் இருக்கிறது. மனிதன் எப்பொழுது பூமியிலே குரங்கிலிருந்து உருமாறி நடந்து பல தேசங்களுக்கு சென்றானோ அப்பவே அவன் அறிந்திருந்தான், கண்ணின் பார்வையை அறிந்திருந்தான்.
ஆனால் வருத்தமான ஒரு விஷயம், சிலருக்கு கண் பார்வை இல்லாமல் இருக்கிறது. மிக கொடுமை. இருந்தாலும் விஞ்ஞானத்தின் துணை கொண்டு அவரால் நடமாட முடிகிறது. பல வேலைகளை அவர்களால் செய்ய முடிகிறது, வாழ முடிகிறது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். அந்த பாகுபாடு என்பதே மனிதர்களிடம் மட்டுமல்ல, விலங்குகளிடம் மட்டுமல்ல, பறவைகளிடம் மட்டுமல்ல, புழு பூச்சி அத்தனையும் வித்தியாசம் இல்லை. எல்லாம் பூமியில் வாழ்வதற்காக அவைகள் தோன்றின. எப்படி தோன்றின? யாராவது தோற்றுவித்தார்களா? உங்களால் சொல்ல முடியுமா? உங்களுக்கு தெரியுமா என்றால் எல்லாம் இயற்கையாகவே நடந்தது, தற்செயலாகவே நடந்தது. அதற்கான சூழ்நிலைகள் அங்கே இருந்தது. அதுவும் பூமியில் இருந்தது. நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சந்திரனிலோ அல்லது சூரியனிலோ அல்லது எத்தனையோ கோள்கள் இந்த பூமியை சுற்றி இருக்கிறது அல்லது அண்டத்தில் இருக்கிறது. இதெல்லாம் உயிர்கள் இருக்கிறதா? மனிதர்கள் வாழ்கிறார்களா என்றால் இல்லை, இல்லை. நாம் பார்க்கின்ற இந்த சூரியன் எங்கே இருக்கிறது? இந்த பூமி எங்கே இருக்கிறது என்றால் பால்வெளி, மில்கி வே என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதிலே கோடிக்கணக்கான சூரியன்கள் இருக்கிறது. அதிலே ஒரு சூரியன்தான் நம் கண்ணால் பார்க்கிறோம். நம்மால் இந்த பால்வெளியையும் பார்க்க முடியும். அது எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என்றால் சூரியனே அங்கே ஒரு புள்ளியாகத்தான் தெரியும். பால்வெளியை எல்லோராலும் பார்க்க முடியும். இருட்டான நேரத்தில் மலைப்பகுதியில் இருந்தால் பார்க்க முடியும். நம்மால் பிரபஞ்சத்தையும் பார்க்க முடியும். எப்பொழுது நாம் பால்வெளியை இதுதான் என்று தெரிந்து கொள்கிறோமோ அப்பொழுதே பிரபஞ்சத்தையும் நாம் பார்க்கிறோம் என்று பொருள். எல்லா உயிரினங்களையும் இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடமாக பூமி இருக்கிறது. நாம் எல்லாம் வாழ்கிறோம். அதனால்தான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
என்று திருவள்ளுவர் சொன்னார். யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த பூமி நமக்கானது. எங்கு வேணுமானாலும் செல்லலாம், குடியிருக்கலாம், சாப்பிடலாம், பயிரிடலாம், எதையுமே செய்யலாம். இன்று விஞ்ஞானம் நாம் சென்று வர விமானம் நமக்கு கிடைத்துள்ளது. ஒரு அரிய முயற்சியினால் விஞ்ஞானிகள் ஆல்பர்ட், வில்பர்ட் அண்ட் ஆல்பர்ட் இவர்கள்தான் முதன் முதலில் ஒரு வானூர்தியை செய்தார்கள், பறக்கவிட்டார்கள். இன்று உலகெங்கிலும் நம்மால் பார்க்க முடிகிறது என்றால் நாம் விஞ்ஞானத்தை போற்றுவோம், விஞ்ஞானத்தை மதிப்போம். வேறு எதுவும் நமக்கு வேண்டாம். அதுதான் இந்த காலை பதிவாக உங்கள் எல்லோருக்கும் நான் தெரிவிக்கிறேன். இதுவரை எனக்கு என்னுடைய யூடியூப் சேனல் ஆதரவு தரும் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சொல்லி நான் விடைபெறுகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய முன்னோர்கள் உங்களுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதுமே இருக்கும்.